VV National Plastic Chairs. உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand. You know you are special when you are with GT Holidays.
உலகநாயகன் பட்டத்தை அவர் துறந்திருக்கிறார். இனிமேல் என்னைய உலகநாயகன் எல்லாம் யாரும் சொல்லாதீங்க. திடீர்னு அது ஏன் அசூயா மாறுது திரு கமலஹாசன் அவர்களுக்கு? ஏன் அதை வந்து வேண்டான்னு புறம் தள்ளுறாரு? இதில் ஏதேனும் அரசியல் காரணம் இருக்கா சார்?
பேப்பர்ல எழுதின கதையை ஸ்கிரீன்ல கொண்டு வர்றது அப்படிங்கிறது அதுக்கான அசுர உழைப்பு என்பது பெரிய ஒரு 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 மகா சமுத்திரம் தான் அது. அந்த இடத்துல நம்மளுடைய இடம் என்னன்னு சொல்லும் போது உலக நாயகன், உண்மையான உலக நாயகனை எல்லாம் போய் பார்த்திருப்பாரு அவர்.
சரி,
அதனால நம்ம இல்ல, நான் கிடையாது அப்படின்னு சொல்ற ஒரு பணிவின் அடையாளமா, பண்பாட்டின் அடையாளமாவும் அதை பார்க்கலாம்.
இல்ல ஏதோ ஒரு விரக்தி திரு கமலஹாசனுக்கு வந்திருக்கிறது.
கமலஹாசனுக்கு எப்போதுமே விரக்தி இருக்காது. ஏன்னா அவரை பொறுத்தவரையில அவர் தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கிற ஒருத்தர். அவருக்கு பொருத்தமில்லாத ஒரு துறை அரசியல், அதுல வேணா அவர் பின்தங்கி இருக்கலாம்.
ஓ, அரசியல்ல பொருத்தம் இல்ல.
அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? அவர் போட்ட வேடங்களில் பொருந்தாத வேடம் எனக்கு தெரிந்த அரசியல்வாதி வேடம்.
உலக படைப்புகளை தன்னுள் வைத்திருக்கிறார் திரு கமலஹாசன். அதன் அடிப்படையில தான் உலகநாயகன் பட்டம்ன்றது யார் கொடுத்தாங்க சார் அவருக்கு?
சூப்பர் ஸ்டார் யாருன்னு ஒரு டைம் வந்து ஒரு சர்ச்சை வந்துச்சு. கமலஹாசன் தான் சூப்பர் ஸ்டாரு, ரஜினிகாந்த் கிடையாதுன்னு கமலஹாசன் ரசிகர்களுக்குள்ள ஒரு சர்ச்சை வந்துச்சு.
எப்போ 90கள் இருக்குமா?
ஆமா, ஒரே ஒரு பட்டத்துக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது மாதிரியான ஒரு விஷயம் வரக்கூடாது அப்படின்னு நாயகனுக்கு பிந்தைய காலகட்டம், ஆஸ்கார் நாயகன் என்றெல்லாம் வந்து அவர் பேசப்பட்ட காலம், அதை அப்படியே தமிழ் படுத்தி உலக நாயகன்.
மக்கள் நீதி மய்யம் வந்தப்பவே எல்லாருமே என்ன சொன்னாங்க, இது வந்து ஒரு அர்பன் பார்ட்டி, அவ்வளவுதான், ரூரல் கிடையாது, நகர்ப்புற ஒரு அரசியல் செய்யக்கூடியவர் தான் கமலஹாசன். அதாவது ஒரு பட்டி தொட்டி எங்கும் போய் சேர்ந்த ஒரு கமலஹாசன், உலகத்தரமான படங்களில் அவர் ஏத்துக்கலாலே உலகநாயகன் கமலஹாசன் அரசியல்ல சோபிக்க முடியாம போயிட்டாரு சார். ஏன் சார் இந்த மக்கள் அவரை ஏத்துக்கல?
அவரே சொன்னார் பத்தியலா, நான் ஃபுல் டைம் அரசியல்வாதி இல்லைன்னு.
ஆமா.
அங்கேதான் அவர் ஃபெயிலியர் ஆனது. எம்ஜிஆர் தான் சூப்பர் ஸ்டாரு. அரசியலுக்கு முழுமையா இறங்கின பின்னாடி அவர் சினிமாவை தள்ளி வச்சுட்டு முழுக்க மக்களுக்காக வாழ்ந்திருக்கிறார்ல.
Aadhan Tamil வணக்கம். பல்வேறு துறைகளில் ஆக சிறந்த ஆளுமைகளை சந்தித்து நாம் நேர்காணல் எடுத்து வருகிறோம். அந்த வகையில் மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு rajagambeeran அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்ற வாருங்களோடமே கேட்போம். வணக்கம் rajagambeeran சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
திரு கமலஹாசன் குறித்தான பேட்டி சார் இது. முழுக்க முழுக்க கமலஹாசனை பற்றியும் அவர் இதுவரை வகித்து வந்த அவருடைய அந்த பட்டம், உலகநாயகன் பட்டத்தை அவர் துறந்திருக்கிறார். இனிமேல் என்னைய உலகநாயகன் எல்லாம் யாரும் சொல்லாதீங்க, இந்த பட்டத்தை வச்சு அழைக்கிறதை விட்டுருங்க, என்னை இனிமேல் கமல், கமல்ஹாசன் அல்லது KH அப்படின்னு சொல்லுங்கன்றார். இதை ஏற்கனவே அஜித் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
இது வந்து சினிமா துறையில அவங்களுடைய அந்த முதல் படத்திலிருந்து தொடங்கி அவருக்கு சில பட்டங்கள் கொடுப்பதுன்றது வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்தே இருக்குது. தொடர்ச்சியா எல்லாருமே அந்த பட்டத்துல தாங்கி பயணித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். திடீர்னு அது ஏன் அசூயா மாறுது திரு கமலஹாசன் அவர்களுக்கு? ஏன் அதை வந்து வேண்டான்னு புறம் தள்ளுறாரு? இதில் ஏதேனும் அரசியல் காரணம் இருக்கா சார்?
அரசியல் காரணம்லாம் எதுவும் கிடையாது. சினிமாவுடைய வளர்ந்து வரக்கூடிய தொழில்நுட்பம், ஏஐ தொழில்நுட்பத்தை வந்து கற்றுக்கொள்வதற்காக வேண்டி அவர் வந்து இப்பொழுது அமெரிக்காவில் இருக்கிறாரு.
அமெரிக்காவில் போயிருக்காரு.
அதை கற்றுக்கொள்ளுகிற போது அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய சினிமா உலகத்தினுடைய தொழில்நுட்பங்கள், அங்க இருக்கக்கூடிய அசுர வளர்ச்சி, அதையெல்லாம் பார்க்கிற போது கடலுக்கு முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கிற ஒரு நீந்த தெரியாத ஒரு சிறுவனை போல தன்னை ஒரு எளிய மனிதனாக உணர்கிற தருணம் அவருக்கு இப்பொழுது வந்திருக்கிறது.
ஓ, இவ்வளோ பெரிய டெக்னாலஜிஸ் இருக்குது, அதே போல சினிமாவில் இவ்வளோ பண்ணலாமா? ஓ, நம்மளாம் அப்ப பெருசா பண்ணலன்னு அவர் நினைக்கிறாரோ?
அதாவது சினிமா என்பது கற்று தீராத கலைகளில் ஒன்றாக இருக்கிறது.
சரி
எல்லா கலைகளின் சங்கமமாகவும் இருக்கிறது. 24 கிராஃப்ட்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஏறத்தாழ அதுல வந்து நீங்க வந்து எல்லா கலைகளும் உடைய எல்லா நதிகளும் கடலிலே சங்கமிப்பது என்று சொல்வதை போல எல்லா கலைகளுக்குமே இப்ப நீங்க வந்து ஒருத்தர் ஓவியம் வரைகிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க, அவருக்கு சினிமாவில் வேலை இருக்கு.
சரி.
ரொம்ப பேர் என்ன நினைக்கிறான், நடிகருக்கு தான் வேலை இருக்கு, டைரக்டருக்கு தான் வேலை இருக்கு, மியூசிக் டைரக்டருக்கு தான் வேலை இருக்குன்னு நினைக்கிறான். ஒரு ஓவியம் வரைகிறவருக்கு சினிமாவில் வேலை இருக்கு. ஆர்ட் டைரக்ஷன் எல்லாமே அந்த ஒரு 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 புதிய ஒரு நகரை உருவாக்குவது, அது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து பேக்ட்ராப்ல என்னென்ன வைக்கணும், என்ன கலர் வரணும் அப்படிங்கிறத ஒரு ஓவியர் தான் தீர்மானிப்பார். அந்த ஓவியம் தெரிந்தவர்கள், அந்த மாதிரி ஆர்ட் ஒர்க் தெரிஞ்சவங்க தான் கலை இயக்குநர்களாக வந்து வேலை செய்வாங்க, ஆர்ட் டைரக்டராக வேலை செய்வாங்க. அப்போ பல வகையான அது மாதிரி தையல் கலைஞர்கள் வேலை செய்வாங்க, உணவு பரிமாறுகிறவங்க வேலை செய்வாங்க. அதுவும் ஒரு கலை தானே, சமையல் கலை தானே. எல்லா கலைஞர்களுமே இங்கே இருப்பாங்க. அப்ப இவ்வளவு விஷயங்களும் நம்ம யார் முகத்தை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்னா கதாநாயகன் முகத்தை மட்டும் தான் பார்த்துக்கிட்டே இருக்கோம். மிச்ச விஷயங்கள் அதுக்கு பின்னாடி, திரைக்கு பின்னாடி உழைப்பவர்கள் அப்படின்னு ஒளிப்பதிவாளராக இருக்கலாம், லைட்மேனாக இருக்கலாம், லைட் ஆஃபீஸர்ஸ் அவங்க லைட்மேனாக இருக்கலாம். அப்படி நிறைய பேர் அதுக்குள்ள ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப நம்ம ஒருவர் வந்து கற்பனை, அதாவது சும்மா வந்து ஒரு பேப்பர்ல எழுதின கதையை ஸ்கிரீன்ல கொண்டு வர்றது அப்படிங்கிறது அதுக்கான அசுர உழைப்பு என்பது பெரிய ஒரு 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 மகா சமுத்திரம் தான் அது. அந்த இடத்துல நம்மளுடைய இடம் என்னன்னு சொல்லும் போது உலக நாயகன், உண்மையான உலக நாயகனை எல்லாம் போய் பார்த்துருப்பாரு அவர்.
சரி.
அதனால நம்ம இல்லை, நான் கிடையாது அப்படின்னு சொல்ற ஒரு பணிவின் அடையாளமா, பண்பாட்டின் அடையாளமாவும் அதை பார்க்கலாம், யதார்த்தத்தின் அடையாளமாவும் பார்க்கலாம் அதை.
இல்ல சினிமா இல்ல சார், ஒரு நீண்ட கால பயணம் கமலஹாசனுடைய திரைப்பயணம். அது இன்னைக்குதான் அவர் உணர்ந்திருக்காரா என்ன? இத்தனை காலம் இதையெல்லாம் ரசித்தவர் தானே திரு கமலஹாசன் அவர்கள்.
இல்லை, அதாவது வளர்ச்சி அடைகிற வரைக்கும் வந்து சில பாவனைகள் தேவைப்படலாம். வளர்ந்த பின்பு எல்லாத்தையுமே ஒரு முழுமை பெறுகிற போது உங்களுக்கு வந்து ஒரு ஒரு துறவு மனநிலை மாதிரி ஒரு இடம் வரத்தான் செய்யும்.
ம்.
இங்கே வந்து காலையில ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது, ஒரு இடத்துக்கு புறப்படும் போது நீங்க அணிந்திருக்கிற கோட்டு வந்து உங்களுக்கு இனிமையானதா இருக்குல்ல. நீங்க மாலையில வந்து அந்த கோட்டை எப்படா கலட்டி போடுவோன்னு இருக்கலாம். அந்த விழா முடிந்த உடனே உங்களுக்கு என்ன இருக்கு, அந்த கோட்டை கலட்டி போட்டோம், தொடர்ந்து போட்டா அது கசகசப்பா இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வருதுல்ல.
ம். ம்.
அப்ப அது அது இயல்பான ஆடைக்குள்ளதான் நம்ம இயல் வந்து இருக்க முடியும் அப்படின்னு ஒரு இடம் வருதுல்ல. இது எல்லா மனிதனுக்கும் உள்ளதுதான்.
ம். ம்.
அதனால அதை ஒரு இடத்துல தவிர்க்க வேண்டிய இடத்திற்கு அவர் வந்திருக்கிறார் அப்படி சொல்லலாம்.
ம். ம். இதையே அமெரிக்காவில் உட்காந்து சொல்றாரு அப்படின்னா அதற்கான பதிலை நீங்க சொல்லிட்டீங்க.
புத்தருக்கு ஏன் போதி மரம்ன்ற மாதிரி கேக்குறீங்க, ஏன் வேற மரத்துல உட்கார்ந்தா வராதா?
இல்ல, நிறைய பேர் கேக்குறாங்க, எங்க உள்ளூர்லயே உட்காந்து சொல்லியிருக்கோம், அமெரிக்காவில் உட்காந்துக்கிட்டு இந்த விஷயத்த சொல்றாரு அப்படின்றாங்க.
இல்ல, அதற்கு காரணம் இருக்கிறது. அமெரிக்காவில் அவர் தனிமையில் இருப்பார், சிந்திப்பதற்கு தனிமை அவசியப்படும்.
சரி. ஆ.
நீங்க இங்க ஒரு கும்பலோட இருப்பாரு. அவர் பெரிய நடிகர், அவருக்கு பின்னாடி அரசியல் கட்சி வர ஆரம்பிச்சிட்டாரு. ஏற்கனவே அவருக்கு அவருடைய அலுவலகத்துல பணிபுரிகிறவர்கள் எல்லா இடத்துலையுமே அவர் என்னவா மதிக்கப்படுவார் நமக்கு தெரியும்.
ம்.
அவருடைய எல்லாமே அவரை அதிகமாக மதிப்பாங்க.
ம்.
தன்னை யாருன்னே தெரியாத ஒரு ஊர்ல போய் உட்கார்ந்துட்டு இருக்கார்ல, இப்பதான் தன்னை உணர்வதற்கான தருணமா அது மாறும்.
சரி.
அதனால தனிமை தான் ஒரு மனிதனுக்கு வந்து ஞானம் தருவதற்கான இடம்.
ம்.
அது அவருக்கு புரிதல் இருக்கு. அது சரியான விஷயத்தை தான் எடுத்திருக்கிறார். என்னைய பட்டங்களால வந்து இனிமே ஒண்ணும் இல்லை, அதை வைத்து அடையாளப்படுத்தாதீங்க.
ம்.
அது ஒரு ரொம்ப மகத்தான ஒரு வரி இருக்கு அவர் சொன்னதுல. கலைஞனை விடவும் அவனுடைய கலைதான் சிறந்தது.
ம்.
அது உண்மையும் கூடாது. நீங்க எந்த ஆர்ட்டா இருந்தாலும் சரி, சில பேர் என்ன பண்ணுவான்னா, ஒருத்தனோட கவிதையை படிச்சுட்டு அல்லது ஒருத்தனுடைய நாவலை படிச்சுட்டு ஒருத்தனுடைய சிந்தனை மேல வியந்து போய் நேர பார்க்க போவான். நேர போனோன்னு அவனுக்கு பிம்பம் கலைஞ்சிரும். இவனையாடா பார்க்க வந்தான், அவன் தானா இவன் அப்படிங்கிற சந்தேகமே வரும். அப்ப ஒரு மனிதனை வந்து நீங்க கலைகளின் வழியாக தரிசிப்பது என்பது வேறு. தனி மனிதனா அவனும் சராசரி மனிதன் தான். மனிதன் என்பவன் மகத்தான சல்லிப்பயல் அப்படின்னு ஜி நாகராஜனுடைய ஒரு புகழ்மிக்க வாசகம் உண்டு.
மகத்தான சல்லிப்பயிர்.
சல்லிப்பயல். மனிதன் மகத்தானவன் சொல்லலாம், சல்லிப்பய அற்பத்தனமானவன் சொல்லலாம். ஆனா ரெண்டையுமே அவர் வந்து இணைச்சு மகத்தான சல்லிப்பயல்ங்கிறாரு. அப்படின்னா என்னன்னா, அவன் ஒருத்தனுக்கு மகத்தானவனா இருப்பான், பிரியமானவர்களுக்கு மகத்தானவனா இருப்பான், இன்னொரு ஆளை ஏமாத்துறவனா இருப்பான். அப்போ ஒரு மனிதன் இரண்டுமான கலவை தான்.
ம்.
தெய்வம் பாதி மிருகம் பாதி தான் அது. அவர் சொன்ன அவருடைய ஆளவந்தான் பாடல் மாதிரி தான் அது.
இல்ல, ஏதோ ஒரு விரக்தி திரு கமலஹாசனுக்கு வந்திருக்கிறது.
கமலஹாசனுக்கு எப்போதுமே விரக்தி இருக்காது. ஏன்னா அவரை பொறுத்தவரையில அவர் தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கிற ஒருத்தர். அவருக்கு பொருத்தமில்லாத ஒரு துறை அரசியல், அதுல வேணா அவர் பின்தங்கி இருக்கலாம்.
ஓ, அரசியல்ல பொருத்தம் இல்ல.
அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? அவர் போட்ட வேடங்களில் பொருந்தாத வேடம் எனக்கு தெரிந்த அரசியல்வாதி வேடம் தான். அவர் ஒரு அரசியல் தலைவராக தன்னை கருதி கொண்டதுதான் அவருடைய வாழ்நாளில் அவர் செய்த ஒரு தவறுன்னு நினைக்கிறேன். அது கூட ஒரு ஈகோல வந்ததுதான். ஏறத்தாழ விஸ்வரூபம் பிரச்சனைகளால ஜெயலலிதாவால பந்தாடப்பட்டு தேவையில்லாம அவரை தூண்டி விட்டாங்கிறதான் எனக்கு தெரிந்த உண்மை.
ம்.
இல்லாட்டா அவர் வந்திருக்க மாட்டாரு.
சரி.
அவர் கடந்த காலங்களில் அவருடைய நேர்காணல் எல்லாம் அரசியலுக்கு வருவீர்களான்னு கேட்டப்ப எம்ஜிஆர் காலத்திலே கேட்டாங்க. காக்கி சட்டையெல்லாம் ஓடிக்கிட்டு இருந்த காலத்துல ரொம்ப ஃபேமஸான ஒரு புகழின் உச்சிக்கு ஏறிக்கிட்டு இருக்கும்போது எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கிறாரு.
ம்.
அப்போ கோயம்புத்தூர் விமான நிலையத்திலிருந்து அவர் வர்ற வந்து பெரிய கூட்டம் வந்துருச்சு கமலஹாசனை பார்க்க.
ம் ம்
அந்த செய்தி எம்ஜிஆருக்கு வருது. எம்ஜிஆர் கேட்கிறாரு, நீ அரசியலுக்கு வர விரும்புறியான்னு. என்ன ஆளை விடு ஜாமீன்றாரு. அப்படி சொன்னவர் தான் கமலஹாசன்.
அது கூட கோயம்புத்தூர் தான்.
ஆமா, எப்பொழுதுமே வந்து இல்லை, அது பின்னாடி அவர் சட்டமன்றத்துக்கு போட்டிட்டாருங்கிறது பின்னாடி உள்ளது.
சரி.
ஒரு நடிகனை வந்து கொண்டாடுறது அது தொடர்ந்து அவர் குழந்தை, அதாவது முதல் படத்திலே அவர் தேசிய விருது பெற்றவர், குழந்தை நட்சத்திரமாக இருக்கிற போதே தேசிய விருது பெற்றவர்.
ஆமா.
அவர் அடையாத சிறப்புகளே கிடையாது.
ம்
அவர் எல்லாருக்குமே தெரிஞ்சது. அவரை போல நடனம் ஆட முடியாது, அவர் சொன்ன அவரே பாடுவார், கவிதை எழுதுவார், அவர் திரைப்பட இயக்குனர், வெறும் நடிகர் கிடையாது.
ம்
அப்புறம் தமிழ் சினிமாவினுடைய ஒட்டுமொத்த முகத்தையுமே மாற்றி அமைத்ததுல ட்ரெண்ட் செட்டிங்ல வந்து பெரிய ஆள் அவர்.
ம்
மாற்று சினிமாவுக்கான முகமே கமலஹாசன் தான். ஒரே நேரத்தில் வந்து ஒரு ஆளை வந்து சகலகலா வல்லமை மாதிரி ஒரு லோக்கல் படத்துல வந்து ஹிட் அடிக்கவும் முடியும், அதே நேரத்தில் வந்து மூன்றாம் பிறை மாதிரியான படங்கள்லையும் அவர் நடிக்க முடியும். அன்பே சிவம், குணா, வித்தியாசமான களங்களுக்குள்ள அவர் அவ்வை சண்முகி, எப்படி எத்தனையோ அது வந்து ரொம்ப எனக்கு கூட விஸ்வரூபம் வந்து கருத்தியலாக எனக்கு உடன்பாடு இல்லையே தவிர அந்த மேக்கிங் வந்து ஒரு உலகத்தரமானது.
ம் ஓகே. ம்
ஹேராமும் அப்படிதான். ஹேராமுடைய கருத்தியல் வந்து கொஞ்சம் வலதுசாரித்தன்மை கொண்டதாக அவர் அந்த படத்தை வந்து கோட்ஸே பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு கதை சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி விஷயங்கள் வந்து எதிர்நிலைப்பாட்டு எனக்கு உண்டு அவருடைய கருத்து. ஆனால் அவருடைய கலை படைப்பு இருக்குல்ல, ரொம்ப மகத்தானது.
ம்
ஒரு சர்வதேச இயக்குனர் தான் கமலஹாசன், வந்து ஒரு சாதாரண கலைஞனே இல்லை.
உலக படைப்புகளை தன்னுள் வைத்திருக்கிறார் திரு கமலஹாசன். அதன் அடிப்படையில தான் உலகநாயகன் பட்டம்ன்றது யார் கொடுத்தாங்க சார் அவருக்கு?
உலகநாயகன் பட்டம் எங்கு வந்துச்சுன்னா அவருக்கு சூப்பர் ஸ்டார் யாருன்னு ஒரு டைம் வந்து ஒரு சர்ச்சை வந்துச்சு.
ஓகே.
கமலஹாசன் தான் சூப்பர் ஸ்டாரு, ரஜினிகாந்த் கிடையாதுன்னு கமலஹாசன் ரசிகர்களுக்குள்ள ஒரு சர்ச்சை வந்துச்சு.
எப்போ 90கள் இருக்குமா?
ஆமா, அப்ப வந்து நடந்த ஒரு கூட்டத்துல பஞ்சு அருணாச்சலம் தயாரிப்பாளரும் பாடலாசிரியர் இந்த மாதிரி பல பொறுப்புகளை வைத்த பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் வந்து அவங்க மன்றம் சார்ந்த ஒரு கூட்டத்துல பேசுற போது சூப்பர் ஸ்டார்னு ஒருத்தர் இருக்கிறாருன்னா விட்டுருங்க, அதை விட்டுட்டு நீங்க இவருடைய ஆற்றல் இவருடைய தனித்தன்மையை நிரூபிப்பதற்கான இன்னொரு பட்டத்தை தான் சூட்டிக்கிறணுமே தவிர ஒரே ஒரு பட்டத்துக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது மாதிரியான ஒரு விஷயம் வரக்கூடாது அப்படின்னு நாயகனுக்கு பிந்தைய காலகட்டம்.
ம் ம் ம்
அப்ப அவர் வந்து ஆஸ்கார் நாயகன்லாம் அப்ப வந்து அந்த படம் ஆஸ்காருக்கெல்லாம் அனுப்பப்பட்ட போது ஆஸ்கார் நாயகன் என்றெல்லாம் வந்து அவர் பேசப்பட்ட காலகட்டம்.
ம் ம்
அதை அப்படியே தமிழ் படுத்தி உலக நாயகன், ஆஸ்கார்னா ஒரு உலக விருதுங்கிறதுனால ஆஸ்கார் நாயகனை உலக நாயகனா மாத்திட்டாங்க.
உலகநாயகன். ம் ம் சரி. ம்
அப்படிதான் வந்துச்சே தவிர அது வந்து பஞ்ச அருணாச்சலம், அதாவது அவருடைய ரசிகர் மன்றம் அவருடைய சார்ந்தவர்களோடு நடந்த கூட்டம் அது.
சரி.
இதுவரையில நம்மவர்னு சொன்னா ரசிச்சாரு, ஆண்டவர்னு சொன்னா ரசிச்சாரு, உலகநாயகன் சொன்னாலும் ஏற்றுக்கொண்டார். இன்னைக்கு இது எல்லாத்துக்கும் பிரேக் விடுறாருன்னா இதுல ஒரு உள்ளார்ந்த அரசியல் இருக்குன்னு சிலர் விவாதிக்கிறாங்க சார். அதாவது தனக்கு பின்னால் வந்தவர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு ஏற்றம் வந்து கொண்டே இருக்கிறது, அந்த ஒரு ஒரு பார்வை அவருக்கு வந்து ஒரு வருத்தத்தை கொடுத்திருக்கலாம். சினிமாவா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், ஒரு பெருங்கூட்டம் இன்னொருத்தர் கூடுறத கூட அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, அவர்களே கூட நம்மளை மதிக்கவில்லை அப்படின்ற ஒரு பார்வை கூட. இப்ப விஜய் கூட கமலஹாசனுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லல, இதையெல்லாம் கனெக்ட் பண்ணி சிலர் பேசுறாங்க.
இல்லை, கமலஹாசன் வந்து உங்களுக்கு தெரிந்திருக்கும், அவர் வந்து மிகுந்த தன்னம்பிக்கை உள்ளவர் மட்டுமல்ல, கர்வம் மிகுந்த கலைஞன் அவர். அவர் இவர்களையெல்லாம் ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டார்.
ஓகே,
விஜயெல்லாம் வாழ்த்து சொல்லணும் அப்படிங்கிற இடத்துல எல்லாம் அவர் விஜயெல்லாம் அவர் நடிகராக ஏற்றுக்கொள்வாரானே நமக்கு தெரியாது தனிப்பட்ட முறையில்.
அப்படியா?
ஆமாம், அதனால ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அவரை பொறுத்தவரையில அவர் வந்து தனக்கு வந்து நிகராக அப்படின்லாம் யாரையுமே கருத மாட்டாரு. அவர் தன்னுடைய தனித்தன்மை, தனக்கென்று ஒரு பாதையை வைத்துக் கொண்டு ஒரு போகிறவர். அதனால இவங்களையெல்லாம் அவர் திரும்பி பார்க்கவே மாட்டார் முதல்ல.
ம்.
அதுவே முதல்ல அவரை பற்றிய தவறான புரிதல். அவர் என்ன நினைப்பார்னா, இன்னைக்கு வந்து மற்றவர்கள் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும்னு அவர் நினைச்சிட்டு இருப்பார்.
ஓகே.
தமிழ் சினிமான்னு மட்டும் இல்லை, இந்திய சினிமான்னு இல்லை. அவர் வந்து ஏக் துஜே கேலியெல்லாம் அவருக்கு இந்தியில பயங்கரமாக ஹிட் ஆச்சு. அவர் எந்த மொழியில போயும் படங்கள் எடுக்கக்கூடிய அல்லது உலகம் முழுக்க அவருடைய படங்கள் போய் சேரக்கூடிய, இப்ப நவீன மாற்றத்தையெல்லாம் அவர் ஒரு 10 ஆண்டு காலத்துக்கு முன்பே பரிசோதனை பண்ணக்கூடிய அளவுக்கு அட்வான்ஸாக திங்க் பண்ணக்கூடியவர். நீ எந்த டெக்னாலஜி வந்தாலும் முதல்ல அவர் தான் பயன்படுத்தி பார்ப்பார்.
ம்.
எந்த தொழில்நுட்பம் மட்டுமல்ல, ஒரு பெஸ்ட்டாக வந்து இப்போ ஒரு மலையாளத்தில் வந்து ஒருத்தர் பிரமாதமாக படம் எடுக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சவொன்னா அவர் என்ன பண்றாருன்னா, தேவர் மகன் படத்துக்கு வந்து பரதனை வந்து டைரக்டர் ஆக்குவார். ஏன்னா அவர் அங்கே ஒரு அசாத்தியமான படங்கள் எடுக்கிறாரு அப்படிங்கிறப்ப உலகத்தின் ஆகச்சிறந்த கலைஞர்கள் அத்தனை பேரோடையும் உரையாடக்கூடிய, அவங்களுக்கு தன்னை நிகராக தன்னை அப்டேட் பண்ணிக்கிறார்.
ம். ம்.
அவர் மகத்தான இடத்துல இருக்கிறார். அதனால அவர் வந்து சின்ன பிள்ளைய விளையாட்டுக்குள்ளெல்லாம் அவர் வரமாட்டார். ஓரமாக போய் விளையாடுங்கன்னு தான் சொல்ற இடத்துல இருப்பார். அதனால அவரை பொறுத்தவரை அவருக்கு அந்த ஆதங்கம்லாம் கிடையாது.
ம்.
அரசியலையுமே அவர் வந்து ஒரு முழுமையா இறங்கலைங்கிறதான் உண்மை. அவர் வெற்றி பெறலைன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
வெற்றிக்கான வேலை திட்டம் அவரிடத்துல முழுமையாக இல்லை. அதனால அவர் வெற்றி பெறல. அப்படித்தான் அவர் இறங்கிட்டாருன்னா ஜெயிச்சிருவார் அவர்.
என்ன அரசியல்? இல்ல, அரசியல் அப்படி என்ன ஒரு ரொம்ப வீக்கா நீங்க கருதுறது? முழுமையான செயல்பாடு இல்லைன்ற.
வீக்காங்கிறது அவருக்கு வந்து கருத்தியல் தெளிவு கொஞ்சம் இருக்கு. அவருக்கு வந்து புரிதலற்றவர்னு நம்ம சொல்ல முடியாது. அவருக்கு எல்லாமே தெரியும். ஆனா அதை தாண்டி கள அரசியலே கிடையாது அவருக்கு. நீங்க அவருடைய மாநாடே நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு ஓப்பனான மாநாடுகள் நம்ம பார்த்துருப்போம். ஒரு வெட்ட வெளியில இப்போ கூட விஜய் மாநாடு நடந்துச்சு, நிறைய மாநாடுகள் பார்த்துருப்போம். அவர் எல்லா பக்கமுமே அடைச்சி ஏசி போட்டிருந்தாங்க ஃபுல்லாவே மாநாட்டில்.
ராயப்பேட்டையில் நடந்தது.
ஆமாம் ஆமாம்.
ஆமா.
அவருடைய மாநாடுங்கிறது புழுதி படிந்த மனிதர்களுக்கு, சாமானியர்களுக்கு, விளிம்பு நிலை மனிதர்களுக்கான அந்த இடம் இருக்குல்ல, அந்த இடம் அவர்கிட்ட இல்லை.
ம்.
அந்த அவர்களை நோக்கி பயணிக்கல அவரு. நீங்க கிராம சபை கூட்டம்லாம் போட்டாரு. நான் சொல்றது என்னன்னா, கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த அந்த இடம் வந்து கட்சிகளுக்கு இருக்கணும்.
ம்.
நீங்க குருவி கூடு கட்ட அச்சப்படுகிற குக்கிராமங்கள்ல கூட அண்ணா திமுகவுக்கு கொடி பறக்கும், திமுகவுக்கு கொடி பறக்கும். அதுதான் அரசியல்.
ம்.
அங்க இருக்கிற ஒருத்தன், கடைக்கோடி கிராமத்துல இருக்கிற ஒருத்தன், ஒரு கிளை செயலாளர் வந்து நம்ம தலைவர் வந்து கரெக்டான அரசியல் தான் செய்வாரு, அவருக்காக நம்ம வந்து என்ன வேணாலும் செய்யலாம், தீ குளிக்கலாம் அவனுக்காக அப்படிங்கிற ஒரு ஒரு உணர்வு இருக்குல்ல, அவருக்காக வாழணும் இல்லை அவருக்காக சாகணுங்கிற உணர்வு இருக்குல்ல, அந்த மாதிரியான தொண்டர்களை தயாரிக்கிற இடம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மாதிரி நம்புகிறவர்களை உருவாக்குகிற இடம் இருக்குல்ல, அதையெல்லாம் மக்கள் நீதி மய்யம் உருவாக்கவே இல்லை.
ம். ம்.
மக்கள் நீதி மய்யம் வந்து எப்படின்னா, அது ஒரு ஏதோ ஒரு ராஜ்யசபை மாதிரி அவங்களுக்குள்ளேயே பட்டிமன்றம் பேசுகிற பேராசிரியர்களை, ஏற்கனவே சினிமா எடுத்த இயக்குநர்களை எல்லாம் கூட வச்சுக்கிட்டு, தொழிலதிபர்களை எல்லாம் கூட வச்சுக்கிட்டு சும்மா அவங்களுக்குள்ள ஒரு உரையாடுனாங்களே தவிர அவங்களுக்கு ஒரு பெரிய கள அரசியல் கிடையாது.
ம்.
அவ்வளோ எளிது கிடையாது. ஒரு 75 ஆண்டு காலம் திமுகவுக்கு ஒரு நீண்ட பயணம் இருக்கு.
ம்.
அந்த வேறையெல்லாம் ஆட்ட முடியாது யாரும். சும்மா அந்த கிளையில போய் ஒரு ஊஞ்சல் ஆடிட்டு வரலாம், வேற அசைக்க முடியாது.
இல்ல சார், மக்கள் நீதி மய்யம் வந்தப்பவே எல்லாருமே என்ன சொன்னாங்க, இது வந்து ஒரு அர்பன் பார்ட்டி, அவ்வளவுதான், ரூரல் கிடையாது, நகர்ப்புற ஒரு அரசியல் செய்யக்கூடியவர் தான் கமலஹாசன். அதாவது ஒரு பட்டி தொட்டி எங்கும் போய் சேர்ந்த ஒரு கமலஹாசன், உலகத்தரமான படங்களில் அவர் ஏத்துக்கலாலே உலக நாயகன் கமலஹாசன் அரசியல்ல சோபிக்க முடியாம போயிட்டாரு. சரியா சார் இந்த மக்கள் அவரை ஏத்துக்கல?
எங்க ஊர்ல வந்து ரேஷன் கடையில வந்து இது வந்து பருப்பு வரலங்க, எண்ணெய் வரலங்க, எங்க கிராமத்துக்கு பஸ்ஸு வரலங்க, எங்க ஊருக்கு வந்து இதெல்லாம் வரலங்க அப்படின்னு சொல்ற இடத்துல இதற்கு சண்டை போடுறதுக்கு எங்கே போறது?
ம்.
யார் எந்த கட்சிக்காரன் வந்து நமக்கு இதுக்கு வேலை செஞ்சு தருவான்? யார்கிட்ட போய் நம்ம நிற்கிறது? கலெக்டர் ஆஃபீஸில் போய் யாரை வச்சு நம்ம மனு கொடுக்கறது? என்ன செஞ்சா இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த பஞ்சாயத்தை தீர்க்க முடியும்?
ம்.
இந்த அரசியல் இருக்கிறவன் மட்டும்தான் கட்சி நடத்த முடியும். நீங்க கட்சிக்காரனை நான் சொல்றேன், கட்சிக்காரனை வந்து கமல்ஹாசன் தொடர்பு கொள்ள முடியுமா?
ஏன் முடியலையா அந்த கட்சி தொடங்கின நாள்ல இருந்து?
கட்சியில ரெண்டாம் கட்ட தலைவர்களே தொடர்பு கொள்ள முடியாது. ஒரு அருணாச்சலம்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை தான் தொடர்பு கொள்ள முடியும்.
ஆமா ஆமா.
கட்சி தலைவரோட கட்சி நிர்வாகி பேச முடியாது. நான் சொல்றது வந்து வேற ஆள்லாம் கிடையாது. அவர் விரும்பும் போது இவர் பேசுவாரே தவிர அப்படி ஒரு கட்சியை நடத்த முடியாது.
ம்.
அது வந்து நீங்க வந்து என்னன்னா ரொம்ப உயரத்துல வந்து நீங்க ஒரு அரசியல் கட்சியை நடத்தவே முடியாது. அது மக்களை நோக்கி நீங்க கீழ் நோக்கி வர வரதான் அந்த அரசியல் வெல்லும்.
ம்.
அதுக்கு அவருக்கு பயிற்சியே கிடையாதுங்கிறேன் நான்.
அவ்வளவு அவசரமா அப்ப ஏன் கட்சி தொடங்கணும்? என்ன இது? வெறும் கோபத்தை மட்டுமே வச்சு சொல்ல முடியாதுல்ல. அவர் வந்து அகலக்கால் விரிக்கிறார் அப்படின்னா முன்வைத்த காலை பின்வைக்காமல் அப்படியே கொஞ்சம் தடுமாறினால் கூட, பட் இப்படி ஒரு அரசியல் களம்ன்றது ரொம்ப மோசமா இருக்கும்ன்றது என்ன கமலுக்கு தெரியாதா என்ன?
இல்ல, அதாவது எப்படின்னா தன்னுடைய அறிவை வந்து அதிகமா நம்புறது சில பேர். அறிக்கை விட்டா எல்லாரும் படிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அறிக்கை விட்டதுனால எல்லாம் ஒரு அரசியல் நடக்கவே நடக்காது.
ஐயா ராமதாஸ் அறிக்கையில தானே ஃபேமஸ்.
அதெல்லாம் கிடையாது. அவங்க சமூக நீதி போராட்டத்துல துப்பாக்கி சூடு வாங்கி நெஞ்சில குண்டு வாங்கி செத்தவங்களை வச்சுதான் அரசியலே தவிர, இன்னைக்கு வயசாயிருச்சு, 80 வயசை கடந்துட்டாரு, இப்போ அவர் அறிக்கை தான் விட முடியும். அவர் இப்போ போய் நடமாட முடியுமா? இப்போ போய் அவர் அந்த போராட்டத்தை நடத்த முடியுமா? அது இடஒதுக்கீடு போராட்டத்தை இப்போ நடத்த முடியாது.
அந்த போராட்டத்தை நடத்தி அவர் மக்களை திரட்டினதுனாலதான் அவர் தலைவர்.
சரி.
எந்த தலைவருமே கள அரசியல் செயல்பாட்டில் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கணும் மக்கள்கிட்ட.
ம் ம்
நம்மவர்னு சொன்னா பத்தாது, உண்மையிலேயே நம்ம ஆள் தாண்டா, நமக்கான ஆள் தாண்டா அப்படின்னு நம்ப வைக்கணும்.
ம் ம்.
அது கிடையாது அவர்கிட்டங்கிறேன் நான். அப்படி ஒரு அரசியல் அவர்கிட்ட கிடையாது.
இல்ல, அங்க போகணும்னு நினைச்சுதானே அவர் கட்சி தொடங்கினார் மக்கள் நீதி மய்யம். மக்களோடு மக்களா அடாப்ட் ஆகணும்னு தான் நினைச்சாரு.